இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. அரசு விதித்த வரியை விட அதிகமாக கேட்கும் நகராட்சி ஊழியர்கள் என திமுக கவுன்சிலர் குற்றச்சாட்டு. ராமநாதபுரம் நகராட்சியில் இன்று நகர்மன்ற கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு நகர்மன்ற தலைவர் கார்மேகம் தலைமையில் ஆணையாளர் அஜிதா பர்வீன் முன்னிலையில் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் 24 தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டன. அதில் 20வது தீர்மானத்தில் நகராட்சி வீட்டு வரி வசூல் குறித்து தகவல் இருந்தது. இதனை அடுத்து 12வது வார்டு கவுன்சிலர் கமலக்கண்ணன் என்ற ஸ்டாலின் கூட்டத்தில் அரசு விதித்த வரிகளின்படி பணம் கட்டிய சிலரிடம் அதிகாரிகள் அதிகமாக ரூபாய் 13,000, 20,000, 40,000 வரை தனியாக கேட்கின்றனர். அந்த பணம் எதற்காக என கேள்வி எழுப்பினர். தலைவர் அப்படி யார் கேட்டது என கேள்வி எழுப்பினார். அதைத் தொடர்ந்து விவாதமானது. கூடுதலாக பணம் கேட்ட அரசு அலுவலரை பரமக்குடிக்கு மாற்றியுள்ளதாக தலைவர் தெரிவித்தார். இதனால் கோபமடைந்த கமலக்கண்ணன் மீண்டும் நாங்கள் எங்கள் வார்டில் நின்று திமுகவுக்காக ஜெயிக்க வேண்டாமா, எனக்கு புரியவில்லை என்று வேதனையுடன் கூறினார். வணக்கம்.
ஹவுஸ் வீடு, இப்போ வீடு கட்டுறவங்களுக்கு நம்ம வரி போடுறோம்லம்மா. இப்போ கவர்மெண்ட் நிர்ணயிச்ச தொகை தானே உங்கள்கிட்ட வாங்கினேன்.
ஆமாங்க சார்.
அது போக எக்ஸ்ட்ரா இப்போ 4000, 5000, 13,000, 40,000 அப்படின்னா எக்ஸ்ட்ரா கேட்குறாங்களே, அது எந்த விதத்துல வரும் அந்த வரிலாம்?
அது என்ன கேட்டகரியில கேக்குறாங்க? இந்த பிளாக் ஆக்சுவலா வரி சம்பந்தமா போகும்போது நம்ம வரிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோ ரேட்டுன்னு இருக்கும். அதை வந்து உங்களுக்கு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணி அவங்க வாங்குறது கிடையாது. எப்போ ஃபிக்ஸ் அப்ளிகேஷன் கொடுக்குறச்ச நீங்க பிளாக் டே ஃபீஸ் அந்த மாதிரி இதர் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் இருக்கும். அதை மட்டும் இங்க கட்ட சொல்லுவாங்க. இதை தாண்டி வேற ஏதாவது இருந்தா நீங்க ரிட்டனா கம்ப்ளைண்ட் கொடுங்க சார்.
அதைத்தாம்மா கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதையும் தாண்டி அந்த வரி அளந்ததுக்கு அப்புறம் இதான் வரி, ஒரு 13,000 ரூபா அந்த வீட்டுக்கு வரி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்ட கவர்மெண்ட் ரேட்டு, அதையும் தாண்டி 30,000 40,000 வேணும்னு கேட்குறாங்களே.
அப்படி இருந்துச்சுன்னா நீங்க ரிட்டனா கம்ப்ளைண்ட் கொடுங்க சார், நான் ஆக்ஷன் எடுக்கிறேன்.
இல்லை, கண்டிப்பா ஏற்கனவே ஒரு கம்ப்ளைண்ட் நான் கொடுத்துருந்தேன். ஏரியாவில் வரி வசூல் பண்றவரை அவரை திருப்பி மேலும் ஒரு 2 மாதத்துக்கு அவரை போட்டிருந்தீங்க. திருப்பியும் அவர் அதை டார்ச்சர் பண்ணணும்னு தான் ஆர்ஐ கார்த்திகேயன்கிட்ட சொன்னேன். அண்ணே திருப்பியும் பேப்பரை நான் நகர்த்திட்டேன், பார்த்து செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் அவரை தூக்கியிருக்கீங்க. அவரு கேட்டால் காலி கம்ப்ளைண்ட் வந்து காளீஸ்வரம் மட்டும் கிடையாது, மேலிடம் வரைக்கும் சொல்றாங்களாம்.
டிப்டேஷன் போட்டு மாத்திட்டாங்க. யாரு சொல்றான்னு கேட்கிறேன்.
அவர் பேசின ஆதாரம் அதுதான். நீங்க சொன்னீங்கன்னா மைக்கை போய் கால் பண்ணி மைக்கில் வைக்க தயாரா இருக்கு.
யாருன்னு ஆயிரம் ஆயிரத்தை சொல்றாங்க.
அவரு அதைத்தான் நிரூபிக்கிறேன் தான், நிரூபிக்கிறேன் தான்.
நம்ம சைடு அந்த பில்கேட்டர் வரணுமா?
அதே எஸ்ஐட்ட ஒரு அப்ரூவ்டுக்கு அந்த 800 சதுரடியில் அந்த இடம் 800 சதுரடிக்கு 45,000 ரூபா கேட்டாங்க.
இன்னொரு சதுரடி 40,000 ரூபாய் கேட்டாரா?
45,000 ரூபா அது வந்து ஏன்ட்டு அந்த கம்ப்ளைண்ட் வந்துச்சு.
இந்த வரைக்கும் தகவல் வந்திருக்கு. அப்புறம் என்ன சொல்றீங்க?
45,000 ரூபா கேட்குறாங்க. அந்த அப்ரூவ்டுக்கு உண்டான செலான் அவர் ஒரு எஸ்ஐ, அவரு அந்த செலானுக்கு உண்டான பணம் 3000 சில்லறை நான் கட்டிடுறேன்.
அண்ணா அவர் கேணிக்கரை ஸ்டேஷன் வேலை பார்க்குறாரு, ரைட்டா? எஸ் ரைட்டு.
கட்டுறது போக நீங்க அந்த ஒரு 45,000 ரூபா கொடுங்க.
என்னோட வார்டு அவரு
அந்த 40,000 எந்த கணக்குல வருது, அது என்ன அடங்கல்னு தெரியல ஒண்ணு.
யாரு யாரு
அவர் எஸ்ஏ இப்ப நடப்புல ஒரு டியூட்டியில இருக்காரு. அவர் மனவேதனைப்பட்டு என்ன குமாரு இப்படிலாம் உங்க அலுவலகத்துல கேட்கறாங்க. நான் ஒரு என்னுடைய கூறிய வீடு பழைய வரைஞ்ச வச்சு அந்த வீட்டை இடிச்சிட்டு நான் ஒரு 800 சதுரடியில் ஒரு வீடு போடுறேன்.
ஆர்ஐ கேட்காங்களா?
அதுக்கு அப்ரூவுக்கு சில ஃபார்மாலிட்டி சொன்னா நான் செலான்லாம் கட்டிட்டேன். அது போக வந்து 45,000 ரூபாய் கேட்கிறாங்களா? அது எதுக்கு?
இசேவை மையத்துல போனாதான் இங்க கொடுக்கணும்னு 4 இசேவை மையத்திலையுமே பேசிட்டார் தம்பி, நான் என்ன தம்பி செய்யன்னு கேட்கிறாரு அவரு. நான் சொல்லிட்டே வந்துட்டேன். நான் ஃபோன் பண்ணா மைக்ல வைப்பேன், நீங்க பேசுங்க, கேட்டதை தைரியமா சொல்லுங்க சொல்லிட்டு வந்துருங்க.
அதே போல் ஆணையாளர்களை ஒரு நம்ம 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 பாதரசாக கலக்கிற கேட்டால் எல்லாத்துக்கும் நாங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. நான் பர்சனலாகவே 2 கம்ப்ளைண்ட்டுக்கு நான் சொன்ன அன்னைக்கு அந்த மாதிரி வாங்கிட்டு போயிட்டாங்க.
எனக்கு வரி போடலன்னா செத்துற மாட்டேனே. மக்கள் பாவம்னே, அவன் பணத்தை வாங்கினா நம்ம பெரிய பாவம்னு தெரிஞ்சிடும். மைக்ல சொல்லுங்க.
பேப்பர் மைக்கு இல்லைங்க, மைக்கை கொடுங்க.
கேவலத்தனம் ஆகி போச்சு. பிச்சை எடுக்கிற. ஆனா
தம்பி, நல்ல தண்ணி பைப்பு நான் சொல்லணும்னா இந்த நல்லா கேளுங்க. சில பேர் சில தவறுகளை பண்ணிக்கிறீங்க. நம்மளது தமிழக முதல்வர்களும் மாண்புமிகு நம்ம உள்ளாட்சித்துறை அமைச்சரும் நம்ம ஆற்றல் மாவட்ட
3:30 மணிக்கு மேல அவங்க தோண்ட போறது எங்கனக்குள்ள நல்ல தண்ணி பைப்பு வருது, எங்கனக்குள்ள பாதாள சட்டை வீட்டுல போறதுன்னா அவங்களுக்கு தெரியாது. நைட்டு தோண்டி போட்டு போயிடறாங்க. காலையில காவிரி தண்ணி வெளியில வர்றது, பாதாள சட்டை வெளியில வர்றது, மக்கள் பொதுமக்கள் அடிக்கிறது. தலைவர் தளபதிக்கோ நம்ம மாவட்ட செயலாளருக்கோ அடிக்க மாட்டாங்க. அந்த லோக்கல் கவுன்சிலருக்கு தான் அடிச்சு தம்பி பாதாள சாக்கடை உடஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க.
ஏங்க ஒரு நகர் வந்தா ஒரு
கவுன்சிலரை கூப்பிட்டு கூட்டத்துக்கு வர சொன்னா என்ன வரப்போறோம், நீங்களே முடிவு நாங்க கவுன்சிலர் இருக்கான். ஒரு நல்ல தண்ணி பைப்பு தோன்றாங்கன்னா காலையில கவுன்சிலர் தானே அடிக்கலாம். அடிப்படை மக்கள் வந்து எதுக்கு எங்களை தேர்ந்தெடுக்கிறா? அப்படி கவுன்சிலர் எலெக்ஷன் தேவையில்லையே. அவங்க பாட்டுக்கு தோண்டிட்டு போறதுக்கு கவுன்சிலர் எலெக்ஷன் தேவையில்லையேன்னு. மக்கள் காலையில எந்திரிச்சோன்னா காலையில தண்ணி வரல உடஞ்சு ஓடுறது எங்களை தானே அடிக்கிறாங்க. சொல்லுங்க நீங்க.
வர்றவங்க அந்தந்த ஏரியா கவுன்சிலர்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.